ஏனுங்க வணக்கங்க. இடம் பார்க்கலான்னு வந்தேங்க. இந்த நம்ம எல்என்டி ரோட்டு மேலே இடம் நல்லா இருக்குங்க. நம்மளுக்கெல்லாம் தோட்டம் தரவும் இருக்குங்க. இருந்தாலும் நம்ம ஒரு பிளாட்டு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேங்க. அது இந்த இடம் பார்த்தோன்னே எனக்கு என்னமோ பளிச்சுன்னு பட்டுதுங்க. பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது, தார் ரோடு போட்டிருக்காங்க, டிச்சு வசதியெல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க, இந்த வீதி லைட்லாம் கூட வச்சுருக்குறாங்க. சின்ன சின்ன இடமா பிரித்து வச்சுருக்குறாங்க. பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நம்ம ஒரு பிளாட்டு வாங்கணும்னு வந்திருக்கேங்க. நல்லா இடம்லாம் பார்க்குறக்கு நறுமை நல்லா காற்றோட்ட வசதியான இடத்துல இருக்குதுங்க. நம்ம ஒரு இடம் புக் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி தான் அதை எனக்கு நினச்ச மாதிரி இடம் இருக்குதுங்க. நல்ல இடம் தானுங்க, வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க.